உத்தரகண்டின் குமாவுன் மலைச்சரிவுகளில் அடர்ந்த காடுகள் பழமையான இரகசியங்களை நம்மிடம் மெல்ல பேசிக் கொண்டிருக்கின்றன. ஒரு டிரோன் காட்சி பைன் மரங்களின் இடையே மிதந்து பனியில் மூடிய ஒரு சிறிய கிராமத்தை நோக்கி இறங்குகிறது. அந்த கிராமத்தின் ஒரு பாறைமலையின் அடிவாரத்தில் பூமியில் ஒரு இருண்ட குழிவழி மர்மத்தோடு தூங்கிக் கொண்டிருக்கிறது. பேராசிரியர் ஆனந்த் பழமையான கோவில்கள் குறித்த ஆர்வமுள்ள தொல்லியல் நிபுணர். அவருடன் அவரது மனைவி தேவிகா மற்றும் ஒரு குறும்பட இயக்குனராக இருக்கும் அர்ஜுன் இணைகின்றனர். ஆனந்த் பல ஆண்டுகளாக படித்து வந்த ஒரு கோவில் இது. பூமிக்கடியில் இருக்கிறது என்று புராணங்களில் குறிப்பிட்டுள்ள பாதாள புவனேஸ்வர். மின்னல் சுழன்றும் காற்று சத்தம் வீசும் ஒரு மாலைப்பொழுதில் மூவரும் அந்த நுழைவாயிலை நோக்கி செல்கிறார்கள். ஒரு ஆரத்தி பூஜாரி அவர்களை எதிர்கொள்கிறார். நீங்கள் ஒரு சாமானிய குகைக்குள் போவதில்லை என்று அவர் மெதுவாகச் சொல்கிறார். நீங்கள் நான்கு யுகங்களை கடந்த ஒரு ஆன்மிக பாதையில் கால் வைக்கிறீர்கள். இருளுக்குள் இறங்கும் பயணம் யுகங்களின் குகை. மண்வாசனை வீசும் அந்தக் குகையில் அவர்கள் இறங்கத் தொடங்குகிறார்கள். ஒரு மெல்லிய மரப்பாதை இருவரும் சுவரில் பொறுக்கி வைத்திருந்த சங்கிலி பிடித்து கீழே இறங்குகிறார்கள். குகையின் சுவர்கள் ஈரமாகவும் ஒளிரும் தாதுக்களால் ஜொலிப்பதாகவும் உள்ளது. ஒவ்வொரு மூச்சும் கனமடைந்துள்ளது சத்தங்களையும் எண்ணங்களையும் குகை இழுத்துவிடுவது போல்.
அர்ஜுனின் டார்ச்லைட் திடீரென ஒரு உருவத்தை பற்றிக் காட்டுகிறது. ஒரு பாறையில் உருவான நாகம் உணர்வு கொண்டது போல. ஆனந்த் மெதுவாகச் சொல்கிறார். இது அனந்த நாகன். காலத்தின் சுழற்சி. மேலோட்டமான பாதை சற்று பெரிதாகிறது. ஒரு பிரமாண்டமான குகை தளம். பாறைகள் பச்சை, தங்கம், நீலம் போன்ற நிறங்களில் ஒளிர்கின்றன. சதிக்கள் இயற்கையாக சிவலிங்கம், தமரு, கணேசர் தந்தம் போன்ற வடிவங்களாக உருவாகியுள்ளன. ஒவ்வொரு அடியும் ஒரு புதிய புராணக் கதைக்குள் நம்மை அழைத்துச் செல்கிறது. தெய்வீக மண்டபம் இறைவனின் பிரதிபலிப்பு. ஒரு சபையாக விளங்கும் பகுதியில் தேவிகா நின்று வெறித்துப் பார்க்கிறாள். முன்னால் பாறையில் மூர்த்தியாக உருவானது திரிமூர்த்திகள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இயற்கை உருவாக்கிய கலைபாவங்கள். அவள் கண்களை மூடுகிறாள். ஓர் ஒலி மெல்ல குகையின் உள்ளே ஒலிக்கிறது. யாரும் பேசவில்லை, ஆனால் அந்த ஒலி ஆன்மாவை தொட்டது. அந்த ஒலிக்குள் ஒரு மறைபாதை வெளிச்சத்துடன் திறக்கிறது. நீல ஒளியில் நனையும் ஒரு சுரங்கம். மூவரும் உள்ளே செல்கிறார்கள். அந்த இடத்தில் சப்தரிஷிகள் தியானிக்கும் போல பாறை ஒளிர்கின்றன. பின்னர் காலபைரவனின் உருவம் மூன்றாவது கண் மெதுவாக ஜொலிக்கிறது. இது ஒரு கோயில் இல்லை, இது ஒரு பொதிகப்பட்ட பாஷணம். பயணத்தின் முடிவில் ஒரு குறுகிய சதிக்களால் ஆன அறை. நடுவில் ஒரு சிறிய சிவலிங்கம். அதன் மேல் இயற்கையான நீர் வழிந்து வருகிறது. தேவிகா அருகில் சென்று கையில் தொட்டவுடன் கண்ணீர் வடிக்கிறாள். நான் ஏற்கனவே இங்கே வந்ததுபோல் உணர்கிறேன். பூஜாரி மீண்டும் தோன்றுகிறார். யாரும் அவரை வருவது காணவில்லை. இங்கு வருவது யாரும் முடியாது. அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமே உணர்வதற்குள் வர முடியும். இங்குள்ள காலம் நேரானது அல்ல. ஆன்மீகமானது. அந்த சூழல் முழுக்க ஓம் என்ற ஒலி தனிமையில் ஒலிக்கிறது.
காட்சி நெருக்கம் ஒளி மங்குகிறது. மேலிருந்து எடுத்த கடைசி காட்சியில் மூவரும் அந்த ஒளிமிக்க பாறைச் சிற்பங்களின் மத்தியில் தியானம் செய்கிறார்கள். அவர்கள் வெளியே வரும்போது சூரிய உதயம். மரங்களின் இடையே ஒளியின் கோடுகள். ஆனந்த் வானத்தை நோக்கி பார்க்கிறார். நாம் பூமியின் அடியில் சென்றோம். ஆனாலும் உலகங்களைக் கடந்தோம். அர்ஜுன் அவன் கேமராவை அணைக்கிறான். பூஜாரி மிதமான சிரிப்புடன் மங்கலான பனிக்குள் மறைந்துவிடுகிறார். பாதாள புவனேஸ்வர். கையில் கட்டிய கோயில் அல்ல. கதைகளால் ஆன கோயில். விளக்கொளியால் அல்ல. மௌனத்தால் வழிபடும் இடம். அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமே நுழைகிறார்கள். விழித்தவர்கள் மட்டுமே திரும்புகிறார்கள்.